மசாலா நல்லா உள்ளே தடவி விட்டுங்க. வறுக்கிறதுக்குனா கூட வெளியே இருந்தால் கூட போதும். ஆனால் நம்ம கல் மீன்னால நல்லா உள்ளெல்லாம் தடவினா தான் நல்லா வேகும். அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. பார்த்தாவே தெரியுதா நல்லா? கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பார்த்தே ஆகணும். பிரசாந்த், நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
மிச்சமுள்ள மீன் இதுதான்.
அவ்வளோதான்.
ஆக்கி போடு, உட்காந்து திம்ப.
மீனோட கண்ணு குழம்பு மீனாட்டம் வந்துருச்சு.
Welcome to Monu world. என்ன மீனை கையில் பிடிச்சிட்டு இருக்கேன்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து கல் மீன் செய்ய போகிறோம். மீன்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. மீன் பார்த்திங்கன்னா ஜிலேபி மீன். இது ஒரு ரெண்டு கிலோவுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்த்துக்கலாம். அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கல் மீன் செய்கிறதுக்கு வந்து மசாலா நல்லா உரைக்கிறதுக்காக வந்து கத்தியில் வந்து அரிஞ்சுக்கலாம். இப்படி நல்லா அரிஞ்சு விட்டோம்னா இதுக்குள்ளே போய் நல்லா மசாலா வந்து இதாகிக்கும். அப்புறம் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் கொஞ்சம். இஞ்சி பூண்டு விழுது பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மீனாக வாங்கியாச்சு. ரெண்டு கிலோவுக்கு வாங்கியாச்சு. பசங்களும் யாரும் இல்லை, அதனால் இப்போதைக்கு நம்ம பசங்க மட்டும்தான் ஒரு ரெண்டு பேர் தான் இருக்கும். அதனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கிலோ மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு. சில்லி மசாலா பார்த்தீங்கன்னா மம்மீஸு. எப்பயுமே நான் மம்மீஸ் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா மசாலா கொஞ்சம் நல்லாயிருக்கும், மீனில் நல்லா ஒட்டி வரும். மித்த மசாலா மாதிரி அப்படியே பிரிஞ்சு வராதுன்னு வைங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பெப்பர் தூள். நீங்கள் கரம் மசாலா இதெல்லாம் யூஸ் பண்ணுறனாலும் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மசாலாவிலே எல்லாம் இருக்கும், காரம் எல்லாமே இருக்கும். நீங்கள் வீட்டில் வேணால் வேறு மசாலா யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், கரம் மசாலா வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவோட எல்லாம் மிக்ஸாக இருக்கனால நான் இது மட்டும் யூஸ் பண்ணுவேன். மிச்சப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா மிளகாத்தூள் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், அப்போ தான் மசாலா நல்லா பிரிஞ்சு வராது.
என்னடா
மசாலா நல்லா உள்ளே தடவி விட்டுங்க. வறுக்கிறதுக்குனா கூட வெளியே இருந்தால் கூட போதும். ஆனால் நம்ம கல் மீன்னால நல்லா உள்ளெல்லாம் தடவினா தான் நல்லா வேகும். ரோஸ்ட்டு போடுற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் கல் மீனுக்குலாம் வந்து மசாலா நல்லா இருக்கணும். எண்ணெய் ஊற்றி ம்
இந்த சைட்ல இருந்து பாத்துக்கலாம்க்கா.
இங்கடா ஃபஸ்ட்டு இந்த பெரிய மீனை போட்டலாம்.
சொல்லு மாப்ள.
மண்டையை அமுக்கி விட்றேன்.
யார் மண்டே
மீன் மண்டை.
மசாலா நல்லா இறங்கிட்டானுங்க. வால் பகுதி போடுற பிரசாந்த் அப்படியே பீஸ் எப்படி தெரியுது பாரு. அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. பார்த்தாவே தெரியுதா நல்லா? கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பார்த்தே ஆகணும். பிரசாந்த், நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பார்க்கலாம். அடிப்பொடி
நல்லா இருக்கா?
அருமையாக மாமா, சூப்பராக இருக்கு மாமா. கடல் மீன் கடல் மீன் தான்.
கடல் மீன் இல்லை, ஆத்தி மீன்றா. ஏன்டா சூப்பராக இருக்காரு.
கல் கைதுராடே அங்கே போய் போட்டுருவாங்கடா.
நல்லா மசாலாலாம் இறங்கிடுச்சு.
மசாலா இறங்கிருச்சு.
சுட சுடுதுன்னு வாய் வந்துட்டு போயிருதா.
ஆ வரவே இல்லைடாப்பா இவனோட இவனே போயிட்டு வரட்டு.
நல்லா வெந்துருச்சு. மசாலாவெல்லாம் உள்ளே போட்டதெல்லாம் பாருங்களேன், நல்லா இறங்கிருச்சு.
அந்த மீன்
அப்பா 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 சாப்பாடு மாதிரி.
அப்படியே மைதா மாவு மாதிரி இருக்குதா? முள்ளே இல்லாத மீன் இப்படி இருக்கணும் மாமா. அருமையாக அப்படியே கேக்கு மாதிரி வருது பாரு. அப்படியே ரதம் மாதிரி இப்படி கேக்கு மாதிரி வருது. சீம்பால் இருந்து அப்படி இருக்கும்.
சரி மாப்பிள்ள, என்ன வேலை எனக்கு?
ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம்.
ஏன் இன்னைக்கு இங்க வா, இங்க வா, ஏய், இங்க வா.
நான் போடுறேன்.
கையில் பிடிச்சிட போகுது. தீ கரெக்டாக ஒரு மீடியம்லேயே எரிச்சிக்கலாம். ரொம்ப எரிச்சோம்னா நல்லா தீ பிடிச்சி எரிஞ்சிடும். அப்புறம் நம்ம வந்து இப்போ ஓரளவுக்கு மீடியமாக வச்சு எரிச்சிக்கலாம். அதுலேயே சூப்பராக வெந்துடும். ரொம்ப எரிச்சிங்கன்னா அப்படியே கருகுன மாதிரி போயிடும். ஆனால் டேஸ்ட்லாம் மாறாது, இருந்தாலும் கொஞ்சம் மசாலா டேஸ்ட் தெரியாமல் போயிடும். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வறுக்கிற அளவுக்கு போதும். அடுப்பு மட்டும் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இது விறகு அடுப்புனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வச்சு நிறைய எரிச்சிட்டு இருக்கோம். கேஸில் வச்சிங்கன்னா கரெக்டாக வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் சூப்பராக வந்துருக்கா. அவ்வளோதான், கடைசி அடசல். அவ்வளோதான், இதையும் போட்டலாம். மசாலா ஃபுல்லாக அப்படியே அப்ளை பண்ணி அப்படியே இந்த எண்ணெயில் இறக்குறப்ப ஸ்மெல்லு வேறு லெவலில் இருக்குது உண்மையாக.
அப்படியே அப்படி எண்ணெய் லைட்டாக அப்படி மேலே ஊற்றுனீங்கன்னா அதுவே கொஞ்சம் லைட்டாக மேலே இதாகிக்கும். அப்போ வந்து மசாலா வந்து உதிராது. இந்த எண்ணெய்லாம் அப்படி ஊற்றி இது பண்ணுறப்ப கொஞ்சம் சுட சுட இருக்கிறனால அது வந்து அந்த மசாலாவெல்லாம் உதிராமல் இருந்துக்கும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அப்படியே கருகுன மாதிரி ஆயிரும். ஆனால் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப மசாலா டேஸ்ட் தெரியாது, மீனோட டேஸ்ட் மட்டும் தெரியும். மீன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும் வேறு லெவலில் வந்திருக்கு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்தால எப்படி இருக்குன்னு. ம் சூப்பராக இருக்குடா. சூப்பராக அப்படியே மசாலாவெல்லாம் நல்லா இறங்கிடுச்சு உள்ள. வேறு லெவலில் இருக்குடா.
ரெண்டுமே
அப்படியே சாப்பிட்டா இது நல்லா இருக்குது.
நெய் மாதிரி.
ம் எண்ணெயில் போட்டு எடுத்தால் கூட இவ்வளோ டேஸ்ட் இருக்காது இருக்குது. கல்மீன் கல்மீன் தான்.
கல் மீன் தான். போடுதாடி.
மீனோட கண்ணு குழம்பு மீனாட்டம் வந்துருச்சுடா. டே வேற மாதிரி உண்மையாம.
ஆனியன் போட்டு
அப்படியே அங்கே பாரு,
நெய் மாதிரி
செம்மையாக வந்துருச்சு. ஆனால்.
நெய் மாதிரி நெய் கேக் மாதிரி.